Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் த்ரீ வெப்ப இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது மூலமாக இந்த பொருத்துகளில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த பொருத்துகளில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிக்கலாம். புரிஞ்சு அதுக்குள்ளே என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தனியாக படிக்கணும்னு சொல்லிட்டு இல்லை, இதை பார்க்கும்போதே நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதனால் இந்த வீடியோ பார்க்கும்போது ரீட் பண்ணும்போது நீங்கள் வந்து கவனமாக கவனிச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போதே இதை வந்து தெளிவாக படிச்சிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இதுக்கு கீழே வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா நீள் வெப்ப விரிவு. இதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா நீளத்தில் மாற்றம். நீள் வெப்ப விரிவு சொன்னால் நீளத்தில் மாற்றம். இதான் வந்து இதில் உள்ள கரெக்டான ஆன்சர். இதில் கொடுத்துருக்கிறதுக்குள்ள கரெக்டான ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டுக்குள்ளது என்னென்னா நீள் வெப்ப விரிவு, நீளத்தில் மாற்றம். செகண்ட் ஒன் பரப்பு வெப்ப விரிவு. இதில் உள்ள கரெக்டான ஆன்சர் இதில் என்னென்னா பரப்பில் மாற்றம். நீள் வெப்ப விரிவுனா நீளத்தில் மாற்றம், பரப்பு வெப்ப விரிவுனா பரப்பில் மாற்றம். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பரும வெப்ப விரிவு, பருமனில் மாற்றம். இது எங்கே இருக்குது? பருமனில் மாற்றம். இதான் வந்து அதுக்குள்ள கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் வெப்ப ஆற்றல் பரவல். வெப்ப ஆற்றல் பரவல் இதில் உள்ள கரெக்டான ஃபோர்த்துக்குள்ளது என்னென்னா சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள். இதான் வந்து ஃபோர்த்துக்குள்ள ஆன்சர். வெப்ப ஆற்றல் பரவல், சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன் போல்ட்ஸ்மன் மாறிலி. போல்ட்ஸ்மன் மாறிலி என்னென்னா one point three eight one into ten to the power minus twenty three joule kelvin power minus one. Boltzmann மாறிலி போல்ட்ஸ்மன் மாறிலி என்னென்னா one point three eight one one point three eight one into ten to the power minus twenty three joule kelvin power minus one. இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் த்ரீயில் உள்ள ஃபைவ் அந்த பொருத்துகள் கொடுத்தக்கூடிய ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஃபிஃப்த் ரோமன் கூற்றும் காரணம் கொடுத்துருப்பாங்களா, அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.